சொல்லு, எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குற? எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குற? நேத்து கடிச்சல்ல, நேத்து கடிச்சல்ல, கடிச்சல்ல நேத்து. இப்ப எதுக்கு என்கிட்ட வந்து கேக்குற? ஆ? எதுக்கு இப்ப என்கிட்ட வந்து கேக்குற? சொல்லு, எதுக்கு இப்ப என்கிட்ட வந்து கேக்குற? போ, உங்க மம்மிகிட்ட போய் கேளு போ. நீ எனக்கு நீ நேத்து எதுக்கு என்னை கடிச்ச? அதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நீ கொஞ்சு. எதுக்கு இப்ப கொஞ்சுற? ஆ, எதுக்கு இப்ப என்கிட்ட நீ கொஞ்சுற? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. நேற்று எப்படி உங்க டேடி இருந்துச்சு, உங்க மம்மி இருந்தாங்கன்னு பெரிய பிகு பண்ணல நேத்து. இப்ப எதுக்கு என்ன கடி, என்னை வந்து எதுக்கு கொஞ்சுற? அதை சொல்லு. இந்த பார்வைலாம் என்னை பார்க்க கூடாது. இந்த பார்வைலாம் நீ என்னை பார்க்க கூடாது. போ, போயிடு. போ, நீ போ, நீ போ. கடிச்சா அடிச்சிருவேன். என்ன போனா நான் என் வரல உனக்கு. போ, உங்க மம்மி காலை கடி போ. போ, உங்க மம்மி காலை கடி போ.